Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீன் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவு மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நான் மிளகு சேர்த்து அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால நான் மிளகாய் தூள் வந்து கம்மி பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சமாக நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதுலேயே நம்ம சேர்த்துடலாம். வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்கள், இப்போ மசாலா வந்து வறுவலுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கணும். அப்போ தான் மீனில் வந்து நல்லா ஒட்டும். இப்போ மீனில் வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தது அப்படின்னா நல்லா வடிகட்டிட்டு இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம உப்பு எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மீனில் கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா மீனோட மசாலாவை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். இப்போ அப்படியே மசாலாவுலேயே இந்த மீன் வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வறுவல் செஞ்சிடலாம். இப்போ வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் மீன் எடுத்து நல்லா மசாலாவில் நல்லா சேர்த்து சேர்த்து வைங்க.
பாருங்கள், இப்போ மீனெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுறலாம். அப்போ தான் வந்து மேலே உள்ள மசாலாவும் நல்லா வேகும், உள்ளர உள்ள மீனும் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால வந்து நல்ல மணமாக இருக்கும். இந்த மசாலா வந்து உங்களுக்கு மீன் வறுவலுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மீனில் வந்து மசாலா வந்து பிரியவே பிரியாது. இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம திருப்பி வச்சாச்சு. இப்போ அந்த சைடும் இதே மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மீனையும் அதே எண்ணெயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலே வறுக்கும்போது சீக்கிரமாக நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ இந்த மீனையும் நல்லா ரெண்டு சைடும் நல்லா சுவையான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா ரெடி பண்ணி வறுத்து பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.